ஐயோ, இந்த ஆள் அலப்பற தாங்க முடியலையே. மாணிக்கம், இரு மாணிக்கம், இடுப்பு கிடுப்பு சூய்க்க போகுது. ஆமா, என்னது இது?
நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார். నేను ఒక్కసారి చెప్పినండి, 100 సారి చెప్పినండి.
புரியல.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
தெலுங்கு டப்பிங் வேறயா?
எவர்ரா நக்மா வரும்.
வராது.
எவர்ரா?
நக்மா லீவ் லெட்டர் கொடுத்துருச்சு.
ஐயோ, ஏன்டா எனக்கு மட்டும் ஜோடியா போட மாட்டீங்க?
அதை இங்க கேட்காதீங்க, அங்க கேளுங்க.
இருடா. அம்மா எதுக்கு ஜோடி கேக்குற?
ஜாலியா டுவேட் பண்ணலாம், லவ் சீன் வந்தா ரொமான்ஸ் பண்ணலாம்.
அப்ப அவங்க அப்பங்காரன் வருவான், ஃபைட் சீன் வச்சிடலாமா?
டேய், பாடி தாங்காதுடா. ஏன்டா நான் ஜோடி கேட்டா என்ன டெட் பாடியாக பாக்குறீங்க? இப்ப நான் மாணிக்கம், உங்க அசிஸ்டன்ட். Change costume. నేను ఒక్కసారి చెప్పనండి, 100 సారి చెప్తానండి.
ஒன்னும் புரியல.
உனக்கு கூட தெளிவா சொல்லுமாடா. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அண்ணே அண்ணே,
ஆமா, ரவுடிங்க உன்னை துரத்திட்டு வராங்களா?
எங்கன்னு நானும் பஸ் ஸ்டாண்டு டீ கடைன்னு நின்னு நின்னு பாக்குறேன், ஒருத்தனை திரும்பி பார்க்கல.
காலேஜ் பசங்க டீஸ் பண்ணாங்களா?
பார்க்கவே இல்ல. எங்க டீஸ் பண்ணுவாங்க? லூஸ் அண்ணா நீங்க?
எதுக்கு மாணிக்கம் இதெல்லாம் கேக்குற?
ஃபைட்ஸ் வந்தா டூப் போலாம்ல.
அண்ணே, எனக்கு காலேஜ்ல சீட்டு தர மாட்டேன்னு சொல்றாங்கண்ணே.
நீ கவலைப்படாமா, நான் உனக்கு சீட்டு வாங்கி தரேன்.
மாணிக்கம், அது என்ன காலிகிராப்ல பெட்ஷீட்டா கேக்குது? டக்குன்னு வாங்கி கொடுக்குறேன்ற மெடிக்கல் காலேஜ் சீட்டு.
லாட்டு சீட் வேணா ரெண்டு வச்சிருக்காரு, வாங்கிட்டு போமா.
ஐ தாங்கண்ணே.
ஆனா குருக்கள் முடிஞ்சு 5 வருஷம் ஆகுது.
ஐயா, அது எதுக்குண்ணே வச்சிருக்கீங்க?
அதுல நக்மா படம் போட்டிருக்குதே.
ஓகே, நான் காலேஜ் போயிட்டு வரேன். பாய்.
காலேஜ் ஏன் மாணிக்கம், நீ தான் உன் தங்கச்சியை காலேஜ்லயே சேர்க்கலையே, அப்புறம் என்ன காலேஜுக்கு போகுது?
டேய், அது பக்கத்துல இருக்க டுட்டோரியல் காலேஜ் போகுதுடா. காலையில 1 hour, evening 1 hour போயிட்டு வந்துடும்.
ரைட் விடு மாணிக்கம், எங்கேயோ ஒண்ணு படிச்சா நல்லது.
அது படிக்கிறது போல காலேஜ்ல கூட்டி பெருக்க போகுது.
ஏன் மாணிக்கம், நீ காலேஜுக்கு போய் பிரின்சிபாலை பார்த்து எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டித்தானே?
சொன்னேன்டா. அதுக்கு அவன் சொல்றான், எனக்கு நிறைய பேர் இருக்குது, தவளவாய, மொன்ன மூக்க, குத்துற மூஞ்சி, கொப்பரை தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குன்னு சொல்றான். அதான் நமக்கு செட் ஆகாதுன்னு வந்துட்டேன்.
இரு இரு, ஏன் இப்ப சாங்க போட்டு சங்க இருக்கிற நீ?
ஏஎம்கே எப்படி லேட்டா வருவான், அது ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணுவல, அதான்.
யார் அந்த ஏஎம்கே?
மாணிக்கம், மாணிக்கம்,
நான் சொல்ல
ஏஎம்கே லேட் என்ட்ரி.
சொல்டா.
என்ட்ரி தான் லேட்டுன்னு பார்த்தா டைலாக்கும் லேட் ஆகுது.
டேய் நீ சொல்லுடா.
மாணிக்கம்,
அதத்தான் சொல்லிட்டேயா, அதுக்கப்புறம் என்ன சொல்லு?
மாணிக்கம், நக்மாவோட அப்பா இங்க வரான்.
நக்மாவே வரலையா? அவன் எதுக்கு வர்றான்? நாராளி.
நக்மாவை ஆட்டோல ஏத்துனியா?
ஏன்டா டேய், நான் ஈ எறும்பு மேல கூட ஆட்டோ ஏத்த மாட்டேன்டா.
ஐயோ மாணிக்கம், உன் கூட இதே ராவடியா போச்சு. நக்மா சவாரி வந்துச்சான்னு.
சவாரியா? ஏன் மாணிக்கம், நக்மா ஆட்டோ வச்சிருக்கா?
நக்மா ஆட்டோ வச்சுக்கலடா, இவர்தான் நக்மாவை இது நக்மாவை ஆட்டோல ஏத்தி கூட்டிட்டு போனாரோ என்ன?
செருப்பா அடிப்பேன். நீ ஏன்டா வெட்டியா நிக்கிற? சொங்கி டைலாக் மறந்துட்டியா?
ஃபுல்லா மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிருக்கேன்.
கிழிச்ச சொல்லு.
நக்மா உன் ஆட்டோல டைமண்ட மிஸ் பண்ணிடுச்சா.
டைமண்ட விட்டுருச்சா? இப்ப பீட்டரை பிக்கப் பண்ணிருச்சா? என்னையா இதெல்லாம்?
பண்ணாட, டைமண்ட்னா தங்கம்.
மாணிக்கம், டைமண்ட்னா தங்கம் இல்ல வைரம்.
மாத்திட்டாங்களா?
அத மாத்தல, நீ தான் மாத்திட்ட.
நக்மா உன் ஆட்டோல டைமண்ட மிஸ் பண்ணிடுச்சான். அதான் உங்க அப்பா உன் ஆட்டோ சீட்டை கிழிக்க வரான்.
ஐயோ, அந்த ஆட்டோல உருப்படியா இருக்கிறது சீட்டு தான்டா, அதையும் கிழிக்க போறானா?
மாணிக்கம், அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
இல்லையே, ஆட்டோக்கு ரெண்டு பக்கம் வழி இருக்குதே.
நீ திருந்துறதுக்கான வழியே இல்ல.
நீ சொல்டா.
நீ திருந்தறதுக்கு வழியே இல்ல.
யாரா அவன்? இவர் திருந்தினாலும் நீ திருந்த விட மாட்ட போல் இருக்குது. யார் மாணிக்கம், இதுல இருந்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்குன்னு சொன்ன.
சொல்டா.
நீ பேசாம நக்மாவை உன் மிஸ்ஸஸ் ஆக்கிட்டேன்னு வை, உனக்கு டைமண்டும் கிடைக்கும் நக்மாவும் கிடைக்கும்.
அதுக்கு நக்மா ஒத்துக்கணுமே.
ஆமா, நக்மா ஒத்துனாலும் நீ ஒத்துக்க மாட்டியா? பண்ணாட. நீ என்ன பண்ற, போய் நக்மா வர சொல்லு.
ஓகே, நான் போய் நக்மாவை ஸ்விம்மிங் ட்ரெஸ்ல வர சொல்றேன்.
அப்படிங்க கொய்யால, நான் நக்மா தான் வர சொன்னேன். ஸ்விம்மிங் பிளஸ் ஏன்டா கமிட் பண்ற?
மாணிக்கம், எப்படி நீ ஃபைட் பண்ண போறதுல ரொமான்ஸ் பண்ண மாட்டியா?
இதோ இப்ப பண்றேன்.
நக்மாவா?
உன் பொண்டாட்டி.
ஐயோ, நான் இன்னைக்கு உப்புமா தான்.
என்னடா பொண்டாட்டி இப்படி பயப்படுறான்?
வந்துட்டாங்கல்ல.
யாரு?
உங்க பொண்டாட்டி தான்.
ஐயோ,
இரு மாணிக்கம், உனக்கும் பயம் வருதுல, அப்புறம் எதுக்கு இந்த வைர வாசனம்?
கவுண்டரையா
ஏஎம்கே லேட் என்ட்ரி, இது ராங் என்ட்ரி.
கவுண்டர் ஐயான்றது போன எபிசோடு, இந்த எபிசோடுக்கு என்ன டைலாக்னு கேட்டியா?
இருடா கேட்டு வரேன். என்ன கர்மத்தை கொடுக்க போறானுங்களோ தெரியல, எப்படியே டேமேஜ் பண்ண போறானுங்க.
மாணிக்கம் மாணிக்கம்,
அப்படியே விட்டனா மூஞ்சி கோணிக்கும். என்ன டைலாக்னு கேட்டியே, அந்த கேரக்டர் யாருன்னு கேட்டியா?
ரகு சார் சாவடிக்கிறானுங்க.
ஏம்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கப்பா.
Okay sir.
Okay sir, okay sir. இதாம்மா மாணிக்கம் கேரக்டர்.
ఇది రైట్. నేనే ఒక్కసారి చెప్తున్నాడా, 100 సారి చెప్తున్నాను.
நீ வேற ஏன் மாணிக்கம், அது டைலாக்க மறந்துட போகுது.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. நீங்க யார் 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 பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க? யார் யார் யார்?
மாணிக்கம்.
இருடா, உள்ள போயிடுறேன். நீங்க பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
இருமா. ஐயா, இவர் பக்கத்துல இருக்க பர்மா பஜாருக்கே போக மாட்டாரு, இவர் எங்க பாம்பே போனாரு?
அதே பாம்பே எல்லாம் போலமா, பாண்டி பஜார்ல ஆனியன் சமோசா வித்துட்டு இருந்தாரு.
ஆமா, நீ ஏன் இதெல்லாம் கேக்குற?
நேத்து நீ அடிச்ச மாதிரி எவனுமே அடிச்சது இல்ல.
இவரு அடிச்சாரா?
ஆமா, அடிச்ச அடியில எங்க ஆளுங்க 4 பேர் ஏந்துக்கவே இல்ல, 4 பேர் படுத்தே கிடக்குறாங்க.
ரெண்டும் ஒண்ணுதானம்மா?
இருடா, முந்திரி கொட்டை மாதிரி வந்து குறுக்க குறுக்க பூந்து ஏன்டா சாவடிக்கிற?
அதானே, சுமாரா நீ சொல்லுமா.
அடிச்ச அடியில ஒரு ஆளுக்கு பேச்சே வர்ற. எங்க ஆளுங்கள ஒருத்தவனுக்கு நாக்கு 4 நாளா கொளருது.
இவரு அடிச்சாரா? ஏமா இவர் ஃபைட்லவே பிளைட் பிடிச்சி ஓடிடுவாருமா, இவரெல்லாம் அடிக்க மாட்டாரு.
டேய், நான் ஆளுங்க அடிக்கலடா, சரக்கு அடிச்சோம்.
சரக்கா?
ஆமா, தீபாவளிக்கு 4 ஃபுல்லு வாங்கி வச்சிருந்தேன். அந்த 4 பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, அப்ப நீ அடிக்கலையா?
நான் ஒரு ஜென்டில்மேன்டா.
உனக்கு வெக்கலன்னு சொல்லு, வச்சிருந்தா நீ ஊத்தி அடிச்சிருப்ப.
ஆமா, நீ ஏமா இவ்வளவு கோவப்படுற?
என்ன கூப்பிடல இல்ல?
நீ சரக்கு அடிப்பியா?
டேய், ஒரு நேரம் போல நான் ஒரு நேரம் இருக்க மாட்டேன், மூடிக்கு நில்றா. நான் சுண்டல் வியாபாரம் பண்றேன். எங்க சரக்கு அடிச்சாலும் என்கிட்ட தான் சைடிஸ் வாங்குவாங்க.
ஓகே,
இப்ப எனக்கு வியாபாரம் கெட்டு போகுது இல்ல?
ஓகே விடுமா, இன்னைக்கு நைட்டு உட்காரோம். ஓகே
சைடிஸ் பூரா உந்து.
சரக்கு அப்படியே விட்டா
உந்து ஐயோ
மாணிக்கம், அநியாயமா சுண்டல் போச்சு.
போட்டு விடுறா.
அப்புறம் நீ சைடிஸ்க்கு என்ன பண்ணுவ?
மாங்காய் ஊறுகாய்.
மாணிக்கம்,
ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
நான் சொல்லட்டுமா வேண்டாமா?
யோ, அதையே நீ சொல்ற? நீ என்ன ஹீரோ கேரக்டரா பண்ற?
இருடா, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லட்டுமா வேண்டாமான்னு கேட்டேன்.
சரி, வந்துட்ட நல்ல விஷயம் சொல்லிட்டு போ.
ஆண்டனி பாஷா போட்டு தட்டான் மாணிக்கம்.
ஐயோ, வாங்கடா போலாம்.
பாஷாவை பாக்குறதுக்கா?
ஏய் போடா புறம்போக்கு, போனா என்னையும் போட்டு சொல்லிட்டு வா.
அதுக்கு
யாருக்கும் தெரியாம காதுல ஹெட்போன் போட்டுட்டு ட்ரெயின்ல எஸ்கேப் ஆயிடலாம்.
எதுக்கு காதுல ஹெட்போன்ஸ் மாட்டணும்?
டேய், பாட்டு கேட்காம எனக்கு தூக்கமே வராதுடா.
என்ன பாட்டு?
மாணிக்கம், பாஷாவுக்கு ஒரு பதில் சொல்லு மாணிக்கம்.
பின்ன நீ மாணிக் நகி மாணிக் பாஷா அப்படின்னு பேரை மாத்தணும். அப்புறம் உனக்கு பின்னாடி நாலஞ்சு அடியால வச்சுக்கணும்.
டேய், உங்க ரெண்டு பேரும் வச்சே சமாளிக்க முடியல, நாலு பேர் வச்சா நாக்கு தள்ளுடா.
மாணிக்கம், நான் என்ன பண்றது?
இது வரைக்கும் என்ன பண்ணியோ அதே பண்ணு.
நான் இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலையே.
நானும் ஒண்ணும் பண்ணலடா. ఒకసారి చెప్తున్నా, వందసారి చెప్తున్నా.
மாணிக்கம், மாணிக்கம், நீ இங்க இருக்க?
என்னடா எங்க தேடின?
உன்னை எங்கெல்லாம் தேடினா தெரியுமா?
ஏன்டா?
ஆண்டனி தப்பிச்சிட்டான் மாணிக்கம்.
டேய், நான் தான் அவனை புடிச்ச வைக்கல, எப்படிடா தப்பிப்பான்?
சாகடிக்காத மாணிக்கம், ஆண்டனி ஜெயிலும் தப்பிச்சிட்டான்.
அது ஒரு ஜெயிலர் என்ன பண்ணிருந்தாரு?
ஜெயிலர் மாமியார் குழந்தை பிறந்திருக்கு, பார்க்க போயிருக்காரு.
ஜெயிலர் மாமியார் குழந்தை பிறந்துச்சா? கஷ்ட காலம்டா.
இதுல உனக்கு என்ன கஷ்டம்? பாரு, ஜெயிலர் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்திருக்குது. அவங்க அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறாங்க. அதனால ஜெயிலர் மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. போதுமா இந்த தெளிவு? வந்த விஷயத்தை விட்டுட்டு இந்த விஷயத்தை ஏன் நோண்ட?
நீ ஏன் வெட்டியா நிக்கிற?
ஐயோ, நான் எதுக்கு வந்தேன் மறந்துட்டேன்.
ஆண்டனி ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான், அந்த மேட்டர்.
ஆண்டனி ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான். தப்பிச்சிட்டு நேரா என் வீட்டுக்கு தான் வந்தான்.
அவன் ஏன் உன் வீட்டுக்கு வந்தான்?
நான் தான் என் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். வந்ததுல இருந்து மாணிக்கங்க மாணிக்கங்க கேட்டுனே இருக்கான்.
இப்ப ஆண்டனி எங்கடா இருக்கா?
வெளியே தான் நிக்கிறான்.
நீ என்ன பண்ற? நான் உள்ள இல்லைன்னு சொல்லிடு.
சரி, நான் போய் மாணிக்கம் உள்ள இல்லைன்னு சொல்லத்தாலும் நான் சொல்லிடுறேன்.
ஐயோ, மாட்டி விட்டான்டா.
மாணிக்கம், மாணிக்கம். மாணிக் பேட்சா சாப்டர் க்ளோஸ்.
ஓகே, இப்ப அடுத்து என்ன பண்ணுவாரு?
அதான்டா ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
வெயிட் அண்ட் சீ. மறந்துட்டியா?
ஃபுல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
கிழிச்ச சொல்லு.
சவாரி வந்துச்சான்னு.
சவாரி இருக்காதீங்க. சவாரி வந்துச்சா என்ன?
நக்மா சவாரி வந்துச்சான்னு.
இல்ல, சவாரி இருக்காது. சவாரி வந்துச்சா என்ன? ஆமாமா.
ஓ மாணிக்கம், உனக்கு சண்டை தான் வராது.
ஏதாவது வருமா வாயில?
இல்ல சார்,
யாருக்கிட்ட கேக்குறீங்க? கேமரா மூஞ்ச மறைச்சிருங்க. இல்ல கன்றி, இது நான்
அதுல
ஐயா தெரியலையே.
எப்படி டேமேஜ் பண்ண போறா தெரியல. எப்படி டேமேஜ் பண்ண போறா தெரியல.
இங்க பாருங்க, அங்க பாத்துட்டு
எப்படி டேமேஜ் பண்ண போறீங்க?
இங்க பாத்துட்டு எப்படி டேமேஜ் பண்ண போறானுங்க அவன் மூணு பேர் பார்த்து இங்க இங்க கேமரா
அப்படின்ட்டு போயிருங்க.
படிய டேமேஜ்.
அவங்கள பார்த்து
எல்லாத்தையுமே எங்களை பார்த்து சொல்லாதப்பா.
நீங்க இருன்னு சொல்லுங்க. இரு கேட்டு சொல்லுங்க.
இரு, இரு.
இரு கேட்டு வரேன்.
என்கிட்ட சொல்லுங்க.
இரு.
நான் என்ன சொன்னேன்?
டைலாக் விட்டுட்டு எவ்வளவுதான் செலவு பண்றது?
நீ ஏன்டா? ஓகே ரைஸ்
வரணும். ரகு சார் சாவடிக்கிறாளுங்க சார்.
சார் சாவடிக்கிறாங்க சார்.
சொல்லுங்க.
ஏப்பா அட்ஜஸ்ட் பண்ணி போங்கப்பா.
இல்ல இல்ல க்ளோஸ்ல பாத்துக்கலாம் விடுங்க சார்.
போல.
எல்லாம் அருமையா இருந்துச்சு. கரெக்ட் தான்ப்பா.
டைலாக் வருது.
நீங்க என்ன நீ ஏன் வெட்டியா நிக்கிற?
நான் எதுக்கு வந்தேன்னு மறந்துட்டேன்னு.
ஆண்டனி ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான், அந்த மேட்டர்.
4 நாளா வாக்கு.
எங்க ஊர் வளர்த்துக்கு போறாங்க. அப்புறம் என்ன?
ஆக்ஷன்.